குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் Ulundurpetaiயை சேர்ந்தவர் krishnan, அரசு முன்னாள் வழக்கறிஞர். கள்ளக்குறிச்சி மாவட்ட admk எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளராக உள்ளார். நெஞ்சுவலி காரணமாக விழுப்புரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக நேற்று அட்மிட் செய்யப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மருத்துவமனையில் இருந்தபடி அவரும் அவர் மனைவியும் வீடியோ வெளியிட்டனர். கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளர் Kumaraguru அவர் வீட்டுக்கு வரவழைத்து தன்னை கழுத்தை நெரித்து தாக்கியதாக krishnan கண்ணீர் விட்டார்.
நாலாம் தேதி அன்னைக்கு நம்ம உளுந்தூர்பேட்டை நகர செயலர் அண்ணன் துரை வந்துட்டு நான் மாவட்ட செயலர் மாவட்ட செயலர் அண்ணன் Kumaraguru கூப்பிட்றான்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போகும்போது நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் வந்துட்டு ஒரு பத்து பேர் இருந்தாங்க. நகர செயலர் அண்ணன் துரை இருந்தார். அது நம்ம மாவட்ட செயலர் அண்ணன் Kumaraguru வந்துட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி கையால நெட்டித்தலை என்னை அடிச்சு என் மனைவி எதிர்க்கே என்னை கழுத்து பிடிச்சி நெருக்கி வந்தார். நெரிச்சா போயிட்டது. அண்ணன் நகர செயலர் அண்ணன் துரை தான் தடுத்து விட்டாரு. தனசேகர், லயன் வேலேசன் பிரதர் ரெண்டு பேர் தான் வந்துட்டு தடுத்து விட்டு என்னை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அவங்க தான் உளுந்தூர்பேட்டை ஜிஹெச்ல சேர்த்தாங்க. நான் எந்த தப்பும் செய்யாத இருபது வருஷம் அண்ணனுடைய அண்ணன் Kumaraguru அண்ணனுடைய காலடி தான் நான் விழுந்து கிடந்த விசுவாசமா என்னை போயிட்டு அவர் கைத்திலே அடிச்சது இல்லாம என்னை வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. நாளைக்கும் சரி இன்னைக்கும் சரி எனக்கோ என் குழந்தை என் குடும்பத்துக்கோ ஏதாவது உயிருக்கு ஆபத்துனாக்கா அது அண்ணன் Kumaraguru அவருடைய சன்னு சதீஷன் தான் பொறுப்பு. எந்த நேரத்துலாலும் எனக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து வரும் பொழுது என் குடும்பத்தை வந்துட்டு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணனும் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் அண்ணன் சி வி எஸ் அண்ணா அவர்களும் தான் வந்துட்டு அவங்களுடைய பாதங்களை பணிஞ்சு கேட்டுக்கிறேன். பாதிக்கப்பட்ட என்னுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு நீதி வேணும். எனக்கு ஏற்பட்ட நிலைமை வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அதிமுக தொண்டனுக்கும் வந்துடக்கூடாது.
வீட்டை உட்புறமாக பூட்டிவிட்டு Kumaraguru தாக்கியதாக krishnan மனைவி கதறினார்.
என்னங்க பாவம் பண்ணாரு? அவர் சொத்துல எங்க பங்கு கேட்டாரு? அவர் சொத்துல பங்கு கேட்டாரு? அவர் ஸ்கூல்ல கேட்டாரா? அவர் காலேஜ்ல கேட்டாரா? அவர் சொத்துல பங்கு கேட்டாரா? இல்ல ஏதாவது பொறுப்பு கொடு பொறுப்பு கொடுன்னு டார்ச்சர் பண்ணாரா? நான் எவ்வளவு கட்சி பண்ணிருக்கேன், என் குடும்பத்துக்கு ஏதாவது செய்யுங்கன்னு கேட்டாரு. இதுக்கு கொடுத்த தண்டனை பாத்தீங்களா? கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாருங்க, கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு. என் முன்னாடியே அடிக்க வர்றாருங்க என் ஹஸ்பண்ட. எந்த பொண்ணாலங்க தாங்க முடியும்? எந்த பொண்ணால தாங்க முடியும் சொல்லுங்க? இப்படி ஒரு மாவட்ட செயலர் நான் உலகத்திலே பார்த்தது இல்லைங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவு மாவட்ட செயலாளர் பார்த்திருக்கேங்க, ஆனா இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாதுங்க. பெருமாள் மேல சத்தியம் பண்றாருங்க, என் குடும்பத்துக்கு எல்லாமே செய்வேன்னு சொல்லிட்டு. உன் குடும்பத்துக்கு நான் இருக்கமா, வக்கீல் எவ்வளவு அரசியல் பண்ணிருக்காருன்னு எனக்கு தெரியும். இவர் குடும்பத்துக்கு நான் இருக்கமா, நான் பாத்துக்கிறேம்மா, என் விசுவாசிமா, ஒன்னா நம்பர் விசுவாசிமா, அவனை நான் பாத்துக்கிறேம்மா, அவன் பசங்களை நான் பாத்துக்கிறேம்மான்னு சொன்னவரு இன்னைக்கு சொல்றாரு, அவர் ஒரு ரூபா கூட எனக்காக அரசியல் பண்ணது இல்லைன்னு. இந்த இந்த உளுந்தூர்பேட்டைக்கு, இந்த திருநாவலூருக்கு, இந்த கிருஷ்ணவைக்கில் எவ்வளவு வந்து அரசியல் பண்ணிருக்காரு குமரகுருக்குன்னு. இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் பசங்க, இங்க இருக்கிற கடைக்காரங்க, இந்த இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க, ஸ்கூலு எல்லாருக்குமே தெரியும். யாருக்கும் தெரியாதவங்க யாருமே கிடையாது. என் புருஷன் அப்படி என்னங்க Kumaraguru செஞ்சுட்டாரு? அவர் கழுத்தை பிடிச்சி நெரிக்க வர்றாரு. என்னங்க செஞ்சுட்டாரு? தாப்பா போட்டு அடிக்கிறாருங்க. தாப்பா போட்டு இவர் உயிரோட விடக்கூடாது, தாப்பா போட்டு அடிக்க வர்றாருங்க. இது என்னங்க நியாயம்? இதுக்கு மாவட்ட செயலாளர் தாங்க ஒரு பதில் சொல்லணும்.
லோக்சபா தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட krishnan சீட் கேட்டார். ஆனால் அவருக்கு சீட் கொடுக்க Kumaraguru பரிந்துரை செய்யவில்லை. பாக்கியராஜ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதனால் அதிருப்தியில் இருந்த கிருஷ்ணனுக்கும் குமரகுருவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சில நிர்வாகிகளை விமர்சித்து உளுந்தூர்பேட்டை அதிமுக வாட்ஸ்அப் குரூப்பில் krishnan பதிவிட்டுள்ளார். அது பற்றி விசாரிப்பதற்காகத்தான் Kumaraguru அழைத்துள்ளார். அப்போதுதான் krishnan தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதிமுக மாவட்ட செயலாளர் மீது இளைஞரணி மாவட்ட செயலாளர் கொலை மிரட்டல் புகார் கூறி வீடியோ வெளியிட்டது அதிமுகவினரிடையே பரபரப்பாக பேசப்படுகிறது. ஆனால் இது பற்றி புகார் ஏதும் வரவில்லை. krishnan புகார் கொடுத்தால் விசாரிப்போம் என உளுந்தூர்பேட்டை போலீசார் கூறினர்.